பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் அதே மாதிரி ugtrb இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து எப்போ அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. வேக்கன்சியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு காலிடங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இதுவுமே வந்து நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி பார்க்கும்போது எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் நமக்கு தேவையானது ஒரே ஒரு வேக்கன்சி தான். போன வருஷம் படித்த மெத்தடு வேறு, இந்த வருஷம் இருக்கக்கூடிய மெத்தடு வேறு. அதே மாதிரி போன வருஷம் கேட்ட கொஸ்டினே வந்து இந்த வருஷம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்தணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா சிலபஸை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சிலபஸே பார்க்கறது கிடையாது. அதனால சிலபஸில் பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்டில் என்ன என்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. சரியா? இது வந்து ஃபஸ்ட் ஒன். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ugtrb BT Assistant கிட்டத்தட்ட ஒம்பது சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ syllabus wise material plus test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் அதே மாதிரி ugtrb இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து எப்போ அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பிக்கான வேக்கன்சி எவ்வளவு, அதே மாதிரி யூஜிடிஆர்பிக்கான வேக்கன்சி எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ugtrb எக்ஸாமை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், சேம் டைம் இந்த நியமன தேர்வுக்கு யாரெல்லாம் வந்து தகுதியானவர்கள், அதே மாதிரி சிலபஸை நம்ம எப்படி கவர் பண்ணி படிக்கணும், டெஸ்ட் பேஜ் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதே மாதிரி நியமன தேர்வு பொறுத்த மட்டும் போட்டியாளர்கள் அவ்வளவு அதிகமாக இல்லைனா இல்லைனாவும் கூட பட் இருந்தாலுமே போட்டி வந்து இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி வேக்கன்சியை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட எண்ணூற்றி நாற்பத்தி ஒரு காலிடங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு இதுவுமே வந்து நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படி பார்க்கும்போது எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் நமக்கு தேவையானது ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளவு போராடுதோமோ அதை பொறுத்து வெற்றி வந்து நிலைநாட்டப்படுது. சரியா? ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் தகுதியானவர்கள் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதாவது டெட் எக்ஸாமில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதியானவர். அதே மாதிரி நீங்கள் பேப்பர் டூ கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிடி அசிஸ்டன்ட் ugtrb இந்த எக்ஸாமுக்கு தகுதியானவர்கள். இதில் இந்த ugtrb BT Assistant இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து உங்களை ஒரு ஸ்கூலில் சிக்ஸ் டு டென்த்து வரைக்குள்ள சிக்ஸ் டு டென்த் வரைக்குள்ள ஒரு கிளாஸில் டீச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. சரியா? அதே மாதிரி சார் என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்குது, ஆனால் என்கிட்ட வந்து டெட் எக்ஸாமுக்கான கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை, ஆனால் நான் வந்து பிஜி டிஆர்பி எழுதலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக எழுதலாம். சரியா? அதே மாதிரி சார் நான் வந்து டெட் எக்ஸாம் எழுதவா அண்டு பிஜி டிஆர்பி எழுதவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது என்னுடைய சாய்ஸ் என்ன அப்படின்னா பிஜி டிஆர்பி தான். ஏன்னா பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் தான், அதை நல்லா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா எந்த விதமான ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் ஈஸியாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டரு. ஆனால் டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு பேப்பர் டூ கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறமா நியமன தேர்வு வந்து கிளியர் பண்ணணும். இந்த ரெண்டு எக்ஸாமும் கிளியர் பண்ணால் மட்டும்தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பேப்பர் டூ நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட அந்த சர்டிஃபிகேட் இருக்குது, எலிஜிபிள் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நியமன தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சப்ஜெக்ட் என்னவோ பாடம் என்னவோ அதிலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து கேட்பாங்க. மற்றபடி வந்து கல்வி உளவியல், பொதறிவு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் நல்லா கவர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நல்லாவே மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதே மாதிரி மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படித்தேன், குரூப் ஃபோர் படித்தேன், குரூப் டூ படித்தேன், அண்டு ப்ரீவியஸ் இயரில் நான் யூஜிடிஆர்பி படித்தேன், பிஓ எக்ஸாம் படித்தேன், அதனால இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போன வருஷம் படித்த மெத்தடு வேறு, இந்த வருஷம் இருக்கக்கூடிய மெத்தடு வேறு. அதே மாதிரி போன வருஷம் கேட்ட கொஸ்டினே வந்து இந்த வருஷம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்தணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து அந்த எக்ஸாமுக்கு படித்தேன், இந்த எக்ஸாமுக்கு படித்தேன், ஸோ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா எந்த எக்ஸாமும் நீங்கள் வந்து கிளியர் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் ஐம்பது கொஸ்டின் இருக்க போது அந்த ஐம்பது கொஸ்டினில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் நீங்கள் நல்லா கரெக்டாக போட்டீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஆனால் இதுலேயுமே வந்து பத்து மார்க்கு, எட்டு மார்க்கு, பத்தொம்பது மார்க்லாம் எடுத்து ஃபெயில் ஆகியிருக்காங்க. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் லிஸ்ட் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ரொம்ப ஒஸ்ட்டான மார்க் எடுத்துமே ஃபெயில் ஆகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஈஸியாக வந்து எதையுமே எடுக்காதீங்க. ரொம்ப ஒரு இதாக இருக்கும், அதாவது டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் இதுலேயுமே வந்து நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் பாஸ் பண்ணேன், பன்னெண்டில் பாஸ் பண்ணேன், அதுக்கப்புறமா நான் வந்து இவ்வளோ வருஷமாக வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. அதே மாதிரி நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து நான் டீச்சராக இருக்கேன், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில், ஸோ எனக்கு வந்து நாலேஜாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவீங்க. அதாவது ஒரு கிளாஸில் ஒரு லெசனை டீச் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒன் ஹவரோ ஒரு ஆஃப் அன் ஹவரோ நம்ம ஒரு ஸ்டாப் ரூமில் உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா அடுத்து அங்கே போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஈஸியாக வந்து கிளாஸை வந்து நம்ம வந்து டீச் பண்ணிடலாம். இது வந்து கிளாஸை டீச் பண்ணக்கூடிய மெத்தடு. ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு கொஸ்டினை நம்ம எப்படி அப்ரோச் எப்படி அப்ரோச் பண்ணணும், அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லெசனை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா மெத்தடுமே தெரிஞ்சு படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இங்கே வந்து போஸ்டிங் போட போகிறது கிடையாது. எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். சரியா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா சிலபஸை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சிலபஸே பார்க்கறது கிடையாது. அதனால சிலபஸில் பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்டில் என்ன என்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. சரியா? இது வந்து ஃபஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா previous year question. So previous year கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச கொஸ்டினை வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ நமக்கு இந்த கொஸ்டின் வந்து தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ப்ரீவிய சிலபஸ் பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்காம எடுத்த உடனே நம்ம வந்து யூஜி புக்கு மட்டும் படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா சிலபஸையும் பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் பார்க்கணும். இந்த ரெண்டையும் பார்க்கும்போது பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எதை படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். தமிழ் தகுதி தேர்வு அண்ட் மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள புக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி படிக்கணும். நிறைய பேர் வந்து நான் டென்த் புக்கு மட்டும் படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அது வந்து உங்களோட சாய்ஸு. போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் நம்ம அதிகமாக படிக்கிறது வந்து நமக்கு நல்லது. நம்ம கம்மியாக மட்டும் படித்தோம் அப்படின்னா out of syllabus out of syllabus வந்து கேட்க மாட்டாங்க. பட் இருந்தாலுமே அதனை சார்ந்த ஒரு டாபிக் கேட்டுட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ முடிக்க முடியாது அங்கே போயிட்டு. அதனால எக்ஸ்ட்ரா படிக்கிறது நமக்கு நல்லது, நமக்கு ஒரு சேஃப்டி. சரியா? ஸோ மேஜர் இதுதான் வந்து முக்கியமான ஒரு திருப்புமுனை. மேஜரை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து எல்லாமே தெரியாது. ஏன் எனக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழில் சிலப்பதிகாரம்னா என்ன, மணிமே மணிமேகலைனா என்ன, வளையாபதினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் கவர் பண்ணி படிக்கும்போது அடுத்து நம்ம யூஜியில் வந்து என்ன படிக்கணும், என்ன டேட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மேட்ச் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சிலபஸ் வந்து யூஜி தான் இருக்குது, அதனால நான் யூஜியை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா டுவெல்த் புக்கில் இருந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்டாங்க, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம படிச்சிருந்தோம் அப்படின்னா ஆன்சர் போட போகிறோம், படிக்கவே இல்லை அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து தெரியாது. அப்படி இருக்கும்போது அதையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து இது ரொம்ப பண்ணுறீங்க. பேசிக்கான அப்டேட் வந்து நமக்கு நல்லது, ஃபவுண்டேஷன் வந்து நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு படித்த உடனே வந்து நம்ம வந்து யூஜியை தான் படிப்போம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சிக்ஸ் டு டுவெல்த்து வரைக்குள்ள உங்களுடைய சப்ஜெக்ட் என்னவோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தமிழ் அப்படின்னா six to twelve six to twelfth வரைக்குள்ள தமிழ் புக்கு, ஹிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஜியாகிரபி, ஸோ மேக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள மேக்ஸு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது அடுத்து யூஜி லெவலில் போகும்போது ஸோ இது வந்து நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம வந்து இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து டேரெக்டாக வந்து நம்ம யூஜி புக்கை மட்டும் படித்தோம் அப்படின்னா எந்த விதமான ஒரு அப்டேட்டுமே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால புரிஞ்சுக்கோங்க, சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன், போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படித்தேன், ஆனால் டெஸ்ட் போட்டு பார்க்கல, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து நொண்டி சாக்கு சொல்லாதீங்க. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அதே மாதிரி மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ இல்லைனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சராகவோ, அதுவும் இல்லை அப்படின்னா டீச்சிங் ஃபீல்டே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயுமே நம்முடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அரசு ஆசிரியராக பணியாற்றணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய எண்ணம் உறுதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கனவுக்காக தகுதிப்படுத்தணும். தகுதிப்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் தகுதி உடையவர், சரியா? அதே மாதிரி படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு டாபிக் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் வந்து சிலப்பதிகாரம் இருக்கு, சிலப்பதிகாரம் இருக்குது, பதினொன்று கீழ்கணக்கு இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு டாப்பிக்ல இருந்து ஒரு நூறு கொஸ்டின் வந்து நீங்கள் போட்டு பார்க்கும்போது இந்த டாப்பிக்ல இருந்து இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, இது வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த கொஸ்டினுக்கு நம்ம இப்படி தான் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா காலங்காலமாக படிச்சுட்டு மட்டும்தான் இருப்போம், எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது, சரியா? அதனால படிங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள், சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிலபஸ் எல்லாமே வந்து யூஜி லெவல் தான். ஸோ நம்ம PG லெவல் வந்து போக வேண்டாம். ஸோ யூஜி லெவல் அப்படி இருந்தாலும் கூட நம்ம ஒரு சில டாப்பிக்கை வந்து PG லெவல் நம்ம பார்த்துக்கிறத வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா சிலபஸில் எங்கேருந்து வேணால் கேட்கலாம், அதனால எக்ஸ்ட்ரா படிக்கிறது வந்து நமக்கு ஒரு சேஃப்டி, சரியா?
அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ப்ராப்பராக படிங்க, ப்ராப்பராக டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு டாபிக் படித்தா கூட அந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். அப்படி போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிச்சிருக்கோம், எப்படி படிச்சிருக்கோம், நம்ம ப்ளஸ்ஸாக இருக்கோமா மைனஸாக இருக்கா மைனஸாக இருக்கோமா, ஒரு கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ஒரு அனலைஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா ஒன்றுமே தெரியாது, நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா படிப்போம் படிப்போம் படிச்சுக்கிட்டே இருப்போம். அதே இது படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்க்கோம் அப்படின்னா இந்த டாபிக் நம்ம படிச்சிருக்கோம், ஆனால் நம்ம ஏன் தப்பாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் வரும். அதே மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு வினாவுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அதனால டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சரியா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் கிட்டத்தட்ட ஒம்பது சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ syllabus wise material plus test page எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். Same time mathematics Tamil medium, chemistry Tamil medium, physics Tamil medium, history, geography, botany, zoology இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தமிழ் மீடியமும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அப்டேட்டான மெட்டீரியலுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஆன்லைன் மோடில் நீங்கள் ஈஸியாக இதை நம்ம அசஸ் பண்ணி படிச்சுக்கலாம். சரியா? அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இப்போவே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா நம்ம படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது மார்க் எடுத்து ஸ்டேட்டில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து ஈஸியாக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகே, ஸோ நம்பிக்கையோடு படிக்க ஆரம்பிங்க, பாசிட்டிவாக இருங்க. மற்றவங்க பேச்ச நீங்கள் வந்து கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய குறிக்கோளில் நீங்கள் தெளிவாக இருங்க. சரியா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக காத்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் யூஜிடிஆர்பி தமிழ் மேஜர் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.